ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ராகினி பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பயங்கரமாக வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க காவேரியை. விஜய்கிட்ட சொல்லிட்டியா, நீ சொல்லலைன்னா நான் வந்து உடனே விஜய்கிட்ட சொல்லிடுவேன், இல்லைன்னா வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. காவேரி என்ன சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் பண்ணிடாத, நான் கண்டிப்பாக விஜய்கிட்ட சொல்லுவேன், விஜய் வந்து கொஞ்சம் டைம் கொடு எனக்கு அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. உனக்கு டைம் எதுக்கு, டைம்லாம் கொடுக்க முடியாது, நீ வந்து கண்டிப்பாக சொல்லு, இல்லைன்னா நாங்களே சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி ராகினி பிளாக்மெயில் பண்ணும்போது காவேரி வந்து நான் என் வீட்டை பற்றி யோசிக்கணும், என்னோடய அம்மா அப்பா பற்றி யோசிக்கிறது, அம்மா தங்கச்சி அக்காவை பற்றி யோசிக்கணும், நீ வந்து ஏன் இப்படி என்னை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுற, நான் விஜய்கிட்ட வந்து சொல்லலைன்னு சொல்லி சொல்லலை இல்லையா, சொல்கிறேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கேன், நீ ஏன் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதை பார்த்து ராகினி வந்து பயங்கரமாக வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயம் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இந்த விஷயம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத விஜய் கண்டுபிடிச்சாரு அப்படின்னா ராகினி அவ்வளோதான், காலியாயிருவாங்க. ராகினி வந்து பயங்கரமாக திட்டிடுவார் விஜய். கண்டிப்பாக வந்து தெரியணும், தெரிஞ்சாதான் நல்லது.